நாம் கூட்டு தியானம் இருப்பதனால் காற்று மகரிஷிகளின் அருள் சக்தி படர்ந்திருக்கும். அந்த சக்தியை நாம் எளிதில் பெற முடிகின்றது. அது பெறச் செய்யக்கூடிய அந்த முயற்சி தான் கூட்டு தியானம். காரணம், ஒரு தேரை ஒரு மனிதரால் இழுக்க முடியவில்லை என்றால் பலர் ஒன்று சேர்த்து அந்த தேரை எல்லை சேர்ப்பது போன்று நாம் பலரும் ஒருங்கிணைந்து நாம் கூட்டு தியானம் இருக்கும்போது அந்த கூட்டு சக்தியின் துணை கொண்டு நாம் நம் முன் படர்ந்திருக்கும் மகரிஷிகளின் ஆற்றல் மிக்க அச்சக்தியை நாம் கவர்ந்து நம் உடலிலே அந்த சக்தியை பதிவு செய்ய உதவுகின்றது. இதனின் துணை கொண்டு அடுத்து நமது வாழ்க்கையில் நாம் யாராவது இருவர் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்ளுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஒருவர் கோபமாக ஆத்திரமாக ஒருவர் தாக்கிறார், தாக்கி பேசுகின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது நாம் கண்கொண்டு அவர்களை பார்க்கின்றோம். தாக்கி பேசும் அந்த கோப உணர்வுகளும் அந்த தாக்கி பேசும் பேச்சை கேட்டுணர்ந்தோர் வேதனைப்படும் இந்த ரெண்டு உணர்வலைகளும் வெளிப்படர்கின்றது. அவர்கள் இருவரையும் நாம் பார்க்கப்படும் போது வேதனை கலந்த உணர்வும் கோபம் கலந்த அந்த உணர்வும் ரெண்டும் நாம் சுவாசிக்க நேருகின்றது. அவ்வாறு சுவாசித்த இந்த உணர்வுகள் நாம் சுவாசிக்கும் போது நம் உயிரிலே பட்டு கோபப்படுவோரையும் யாரென்று தெரிய தெரிய முடிகின்றது, வேதனைப்படுவோரையும் நாம் அறிந்து கொள்ள செய்கின்றது நமது உயிர். கண் கொண்டு பார்த்தாலும் உயிருடன் ஒன்றிய உணர்வுகள் அதை இயக்கி காட்டும் போதுதான் நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் ஒரு உடலில் விளைந்த இந்த காரமான உணர்வும் அதே சமயம் அந்த வேதனைப்படும் அவருடைய உணர்வும் ரெண்டும் என கோபமா பேசிய உணர்வுகள் அது யாரை வேகமாக கோபத்துடன் பேசுகின்றாரோ இந்த உணர்வுகள் அந்த கேட்கும் உணர்வுடன் அவர் உடலிலே பட்டு அவர் உடலிலே வேதனையாக மாறுகின்றது. அங்கு வேதனையாக உருவெடுத்து அது வெளிப்படும் உணர்வலைகள் வெளிப்படுவதை நாம் இருவரையும் கண் கொண்டு பார்க்கப்படும் போது வேதனையும் கோபம் கலந்த இந்த ரெண்டு உணர்வையும் நாம் சுவாசிக்க நேருகின்றது. இவ்வாறு நாம் சுவாசித்தோம் என்றால் கோபப்படுவதையும் வேதனைப்படுவதையும் ரெண்டையும் நாம் அறிய முடிகின்றது. இருந்தாலும் அந்த ரெண்டு உணர்வுகளும் நமக்குள் உமிழ்நீராக மாறிவிடுகின்றது. அது நாம் ஆகாரத்துடன் கலந்து அவர்கள் அந்த வேதனைப்படும் அந்த உணர்வின் சத்தாக இரத்தங்களில் மாறுகின்றது.
அதே சமயம் நாம் கண் கொண்டு பார்த்த இந்த உணர்வுகள் நாம் எலும்பான எலும்புக்குள் அமைந்திருக்கும் ஊன் நாம் கண்களால் தொடர்ந்து இந்த உடலுக்குள் அமைக்கப்பட்டு அதிலே வடிக்கப்பட்ட நிலைகள் தான் ஊன். நாம் கண் கொண்டு பார்த்த இந்த உணர்வை அது தனக்குள் பதிவு செய்து கொள்ளுகின்றது. பின் நாம் யாரை நாம் உற்று பார்த்தோமோ அவர் உடலிலே இருந்து வெளிப்படுத்தப்பட்ட உணர்வுகள் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து பூமியில் படர்ந்து கொண்டு உள்ளது. அவ்வாறு படர்ந்து கொண்டு உள்ள படர்ந்து கொண்டிருப்பதை நாம் அடிக்கடி அந்த எண்ண அலைகள் நாம் நம் ஆன்மாவில் வரும்போது அந்த நினைவலைகளை நம்மளுக்குள் உண்டும். அவ்வாறு ஊண்டிய பின் நாம் வேடிக்கை பார்த்த உணர்வுகள் நாம் சுவாசித்து நம் உடலிலே அது விளையத் தொடங்கி விடுகின்றது. உதாரணமாக நாம் ஒரு வித்தை நிலத்தில் ஊன்றுனோமே என்றால் அந்த வித்துக்குள் எந்த சத்தோ, இப்போ ஒரு பருத்தி விதை என்றால் அந்த வித்துக்குள் இருக்கும் இந்த சத்து பருத்தி செடியாக விளைந்து மீண்டும் பருத்தின் வித்தை உருவாக்கி அந்த பருத்தியிலே விளைந்த பருத்தியாகவும் அது உருவாக்குகின்றது. இதே போல சோள வித்தை விதைத்தால் சோளத்தின் தன்மை கொண்டு அது சோளத்தட்டாக விளைந்து மீண்டும் சோள வித்தாக சோளமாக விளைகின்றது. இதை போன்றுதான் ஒருவர் கோபமாக பேசுவது என்பது காரம் வேதனைப்படும் என்று நஞ்சியின் நஞ்சி. ஆக நஞ்சு கொண்ட செடிகளின் அதனுடைய வித்தை நாம் மீண்டும் முளைத்து அந்த நஞ்சு கொண்ட செடியை உணவாக உட்கொண்டால் நமக்குள் எவ்வளவு மயக்கம் எவ்வளவு வேதனை தருகின்றதோ இதை போல ஒரு ஒரு வேதனைப்பட்ட உணர்வுகள் நமக்குள் பதிந்த இது ஒரு வித்தாக ஆகிவிடுகின்றது. அந்த கோபமான நிலைகள் பேசிய உணர்வுகள் நமக்குள் வித்தாக மாறுகின்றது. இது ரெண்டும் நம் உடலுக்குள் அடிக்கடி நாம் எப்படி இந்த வித்தின் தன்மை தனக்குள் கவர்ந்து அது முளைக்கின்றதோ இதை போல நமக்குள் அந்த எண்ணம் நமக்குள் பதிவான இந்த நிலை ஊழ்வினை. ஆக அந்த வினை என்பதை வித்து. ஆக நாம் அடிக்கடி அந்த காற்றிலிருந்து அந்த நம் ஆன்மாவுடன் ஓர் வித்து எவ்வாறு தன கவர்ந்து தன் ஆன்மாவாக மாற்றிக்கொள்கின்றதோ அதே போல ஒரு நிலத்தில் பலவிதமான வித்துகளானால் அந்த நிலம் முழுவதுக்கும் அந்தந்த வித்தின் நிலைகள் படர்ந்திருக்கும் போது அதனதன் வித்தின் சத்தை கவர்ந்து அது முளைப்பது போல நமது உடல் நம் உடலுக்குள் எண்ணிய இந்த உணர்வுகள் வித்தாக ஊழ்வினையாக மாறி அது காற்றிலிருந்து நாம் வேடிக்கை பார்த்த உணர்வுகளை நாம் ஆன்மாவாக மாற்றி நாம் சுவாசிக்கும் போது உயிரிலே இணைக்கப்பட்டு அந்த உணர்வின் இயக்கமாக ஓ என்று அது ஜீவராகி அந்த உணர்வின் இயக்கமாக நாம் அறிந்து உணர்ந்த அந்த உணர்வின் சத்து மீண்டும் இரத்தத்துடன் கலந்து நாம் எண்ணிய உணர்வின் சத்து செடி வளர்வது போல இந்த உணர்வுகள் அனைத்தும் நாம் இரத்தங்களில் கலக்கின்றது. பின் அந்த இரத்தத்தில் விளைந்த உணர்வுகள் அனைத்தும் நாம் கைகால் குடைச்சல், அசரிக்கை போன்ற நிலைகளும் எரிச்சல் போன்ற நோய்களும் உருவாகின்றது. இதை போல நாம் எடுத்துக்கொண்ட உறுப்புகளில் நாம் எத்தகைய உணர்வின் அங்கங்கள் அசைவு இருந்ததோ அதன் பாக தொடர்புகளில் இது இணைந்து நமக்குள் அந்த கார உணர்ச்சியை தூண்டும் நிலைகள் குடற்புண்ணோ, இருதயங்களின் நோ வலியோ அல்லது இரத்த நாணங்களில் அதிகமாக பெருக்க இந்த கார உணர்ச்சிகள் தாங்காது. நமது சிறிது மூளையின் பாகங்கள் அது புடைத்து நிற்க, கைகால் அங்கங்களை சுருக்க, இது அடிக்கடி நமக்குள் கோபங்களும் எரிச்சலும் வர தொடங்கி விடுகின்றது. இதை போல வேதனை பற்ற இந்த உணர்வுகள், இந்த எரிச்சல் படும்போது தாங்காத உணர்வுகள், அந்த வேதனை என்ற உணர்வுகள் அதிகமாக வளர்க்கப்பட்டு நமக்குள் மேல் வெளியினுடைய தன்மையும் ஆக நரம்புகளில் சிறு அளவானாலும் நாம் தொட்டால் மேலிலே அது புண்கள் ரணங்கள் போன்று அது வேதனைக்குரிய நிலைகளாக மாறிவிடுகின்றது. இத்தகைய நுண்ணிய உணர்வலைகள் சிறு மூளையிலே தாக்கப்படும் போது ஓர் விஷம் தாக்கப்பட்டால் நாம் எப்படி உடலெல்லாம் செயலற்று இருக்கின்றோமோ இந்த வேதனை என்ற விஷத்தின் தன்மை நாம் மற்ற முன்னிய பாகங்களில் அது பட்ட பின் நாம் நரம்பு இயல்களுக்கு உணர்ச்சியற்று சற்று ஆக உணர்ச்சியற்ற நிலை ஆகிவிடுகின்றது. தசைகளில் மிஞ்சியுள்ள இரத்த உணர்வுகளில் அதனுடைய உணர்ச்சிகள் நமக்கு கோபத்தை உண்டாக்குவதும் அங்கங்கள் செயலற்றதாக மாற்றி விடுகின்றது. ஆக உடல்களிலே உணர்ச்சியற்ற நிலையும் நாம் உணர்வுகள் இழந்த நிலைகளில் ஆக அங்கங்கள் அது வந்து நரம்புகளில் உள்ள அனைத்தும் சுருங்கப்பட்டு முடக்குவாதங்கள் போன்று பிரஷர் வந்தவர்களுடைய நிலைகள் கைகால் அங்கங்கள் குறுகி விடுகின்றது. இதை போல சிறு மூளைகளில் தாக்கப்பட்டால் அதனின் செயலற்ற நிலைகள் வரும்போது செயல்கள் கை கால் அங்கங்கள் அனைத்தும் செயலற்றதாகவும் மாறிவிடுகின்றது. பித்த சுரபியின் நஞ்சின் தன்மை அதிகமாகிவிட்டால் நாம் எப்படி பித்தம் அதிகமாகிவிட்ட தலை சுற்றி கீழே விழுகின்றோமோ இதை போல ஒவ்வொரு உணர்வும் செயலற்றதாகி ஒவ்வொரு அங்கங்களும் அது சோர்ந்து அங்கங்கள் வீழ்ச்சி அடைஞ்சு விடுகின்றது. இதிலே ஆக சுவாச உறுப்புகள் நம்முடைய நிலைகள் அது பலவீனம் ஆகிவிட்டால் சரியாக சுவாசம் எடுக்க முடியாத நிலைகளும் ஆகிவிடுகின்றது. இதே போல சிறுக சிறுக வேதனையான உணர்வுகள் நாம் சுவாசித்தால் நம்முடைய சுவாச நாணங்களில் உள்ள அனைத்தும் பலவீனமாகி அதில் ஏற்படும் உராய்வின் தன்மை சரியாக இயக்கவில்லை என்றால் ஆஸ்மா போன்ற நோயும் மூச்சுத்திணறலும் போன்ற நோய்களும் உருவாகி விடுகின்றது. இதை போன்ற நாம் எண்ணும் எண்ணங்கள் நாம் கூர்ந்து சிந்திக்கும் உணர்வலைகள் கண்களுக்கு நாம் கொண்டிருந்து பார்வைக்கு செல்லும் போது வேதனையும் கொதிப்படைந்த உணர்வுகள் நமக்குள் கலக்கப்படும் போது கண் கொண்டு ஒரு பொருளை நாம் காணுவது என்பது அதனை அந்த பொருளின் தெளிவான நிலைகளை அறிந்து கொள்ள முடியாத நிலைகள் மறைந்து விடுகின்றது. ஆக மறைத்து விடுகின்றது. ஆக நாம் பொருளை சிறிது நேரம் காணுவோம் என்றால் அல்லது அது செயலை செயல்படுத்த முடியாத நிலைகள் சோர்வடைய செய்து விடுகின்றது. ஏனென்றால் கண்ணில் உறுப்புகளுக்கு கருவழியால் அது கவர்ந்தாலும் அதில் அதில் எடுத்த அமில சக்தியின் உடல் முழுதும் ஊடுருவச் செய்து அடைய செய்யும் இந்த நாணங்கள் அது மங்கி விடுகின்றது, செயலற்றதாகி விடுகின்றது. இவ்வாறு நாம் அடிக்கடி செயல்படுவோம் என்றால் கருவெளிகளில் படும் பட உணர்வுகளை அது தெளிவாக எடுத்து காட்டாத நிலைகள் மங்கும் நிலை அடையப்படும் போது நாம் பொருள் காணும் நிலைகள் கவர்ந்த கருவெளிகளில் உள்ள அந்த நுண்ணிய படத்திரைகளை காட்டும் அந்த திரைவெளிகளில் அது பலவீனம் அடையப்படும் போது திரைவெளியும் பலவீனம் அடைந்து விடுகின்றது. நாம் பிறரை பார்த்தாலும் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியாத நிலையும் உருவாகி விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் வேடிக்கை பார்க்கும் ரெண்டு பேர் சண்டை போடுவதை நாம் பார்த்தாலும் இத்தகைய நிலைகள் ஏற்பட்டு விடுகின்றது. ஆகவே இது சிறுக சிறுக விளைந்து இதனின் பலனாக நமக்குள் கோபமும் வேதனையும் வரும்போது குடும்பத்தில் இதே போல நாம் அவசர உணர்வுகள் உந்தப்படும் நிலைகளும் பிரிதொன்றை பார்க்கப்படும் போது நாம் நமக்குள் பதிய வைத்த இந்த உணர்வுகள் குடும்பத்திலையும் உற்று நோக்கும் போது நம்மை எரியாத கோபமும் வேதனையும் படச் செய்யும். இதே போல உணர்வுகள் நமக்குள் ஆன்மாவாக பெறும்போது நமக்குள் இனம் புரியாத மனக்கலக்கங்களும் கோபமும் வெறிகொண்ட உணர்வுகளும் நமக்குள் செயல்படுத்திக் கொண்டே இருக்கும். ஆகவே இது பலவிதமான உணர்வுகளை நமக்குள் அவ்வப்போது சந்திக்கும் நிலைகள் கொண்டு நமக்குள் ஏற்படும் சுவாசிக்கும் உணர்வுகள் நமக்குள் மாறுபட்ட நிலைகள் கொண்டு உடலிலே பல பிணிகளை ஏற்படுத்தும் நிலைகள் உருவாகி விடுகின்றது. ஆகவே ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு எதிர்நிலையாகும் போது கிட்னிக்கோ கண்ணுடைய நிலைகளோ கல்லீரலோ நுரையீரலோ இதை போன்ற நிலைகளில் மாசுபடும் நிலைகள் வரும்போது இந்த உறுப்புகள் பலவீனம் அடைந்து விடுகின்றது. ஆக அதீதமான வேதனைகள் நாம் படுவோமே என்றால் அது கேன்சராகவும் அது வித்தாகவும் முளைக்கத் தொடங்கி விடுகின்றது. ஒரு விஷச்செடியின் தன்மை முதலே நுழைந்து விட்டால் முதலில் சிறுக ஒன்றுமே தெரியாது கேன்சர் ஒருவர் அதனை முதிர்ந்து பருவம் ஒரு வித்தின் தன்மை முளைத்து ஆக கஞ்சா செடியில் அது கடைசியில் முழிந்து அதில் பிசின் ஒழுகும் போது அதனுடைய மனங்கள் தெரியும். அதுவரையிலும் அந்த கஞ்சா செடி என்று நாம் தெரிந்து கொள்ளவே முடியாது. ஆக அதனுடைய மனம் அப்போதுதான் வீசும். இதை போல துரித நிறைகள் கொண்ட மனிதன் வேதனைப்பட்ட இந்த உணர்வுகள் அது சிறுக சிறுக விளைந்து அது கஞ்சா செடியைப் போல இந்த உடலின் மனத்தை அது வேதனையாக உருவாக்கும் போதுதான் கேன்சர் என்றே அறிய முடியும். அதுவரையிலும் வயிற்று வலி, அந்த வலி, இந்த வலி என்ற நிலைகளையும் அல்லது மேல்வலி கைவலி என்ற நிலைகளும் நாம் எத்தகைய மருந்து சாப்பிட்டாலும் அது கேட்காது. ஆக சிறுக சிறுக அந்த வேதனை குறைத்து வந்தாலும் அது முழுமையான வித்து அடையப்படும் போது மற்ற நாம் ஒன்றும் செய்ய முடியாத நிலைகள் ஆகிவிடுகின்றது. நவீன விஞ்ஞான அறிவு கொண்டு இன்று கண்டு உணர்ந்தாலும் அதனை தடுத்திடவும் முடியாத நிலைகள் ஆகிவிடுகின்றது. ஒரு வேதனை என்ற வித்து தொடர்ந்து விட்டால் அதனுடைய கிளைகள் அதிகமாக உடல் முழுதும் பரவி நாம் எண்ணிய எண்ணத்துடன் மூளை வரையிலும் பாகம் வரையிலும் அதனுடைய தொடர் வலைகள் உண்டு. ஆகவே அதனின் மூளையிலிருந்து எண்ணத்தால் உருவரும் உணர்வுகள் ஒரு பக்கம் அறுவை சிகிச்சை பற்றி மற்றது எடுத்தாலும் அதனை வெளிதின் தொடர் கொண்டு மீண்டும் அதனுடைய நிலைகள் தொடர் வரிசையாக தான் வரும். ஆக இன்று இல்லை என்றாலும் பத்து வருடம் கழித்து இந்த வேதனை என்ற நிலையில் உருவாகி அந்த கேன்சர் என்ற நிலை வந்தாலும் அந்த கேன்சரை நாம் இன்று எடுத்துவிட்டு மீண்டும் அதை நாம் விட்டோம் என்றால் நமது வாழ்நாளுக்குள் மீண்டும் அது தழைத்து ஓங்க செயல்படுத்திவிடும். அது முழுமையாக அறுத்திடும் நிலை இல்லை. நஞ்சின் வீரியத்தன்மை அதிதேரத்தின் இந்த நிலையில் நாம் ஒவ்வொருவரும் இதை போல மனித வாழ்க்கையில் நாம் தவறு செய்யாமலேயே தவறு செய்வோரை உற்று நோக்குவதும், குடும்பத்து மேல் பாசம் பற்றும் இருக்கப்படும் போது, சந்தர்ப்ப பேதத்தால் கவலையோ சோர்வோ சஞ்சலமோ அடையப்படும் போது, ஒரு காரியம் சித்தி அடையவில்லை என்றால் வேதனை என்ற நிலையும் வருகின்றது. பையன்பால் பற்று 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 கொண்டிருந்தாலும் அவனுக்கு சிறிது காய்ச்சல் வந்தாலும் வேதனைப்படத் தொடங்கி விடுகின்றோம். இதை போல நாம் ஒவ்வொரு செயலிலையும் இனம் புரியாத பலவீனங்கள் நமக்குள் ஆட்கொண்டு நஞ்சின் தன்மை அதிகரித்து நாம் மனிதன் புழுவிலிருந்து மனிதனாக வளர்ந்த பின் எதனையுமே நஞ்சினை நீக்கிடும் ஆற்றல் பெற்ற உணர்வு வளர்ந்தாலும் ஆக நஞ்சுக்குள் சிக்குண்டு மனிதனின் உணர்வை தாழ்த்தி நஞ்சின் உணர்வாக நமக்குள் வளை வைத்து நஞ்சுக்குள் சிக்கி மனிதனின் எண்ண அலைகள் அனைத்தும் குறைத்து ஆக மனிதனின் உணர்வு அலைகள் சுருங்கும் போது நாம் இறந்த பின் மனித பிறவியை அற்ற நிலைகள் வருகின்றது. மனிதன் இறந்த பின் வேதனை கொண்டு ஒரு மனிதன் மேல் ஆசை பற்று வைத்தால் நாம் இறந்த பின் இந்த வேதனையான நஞ்சின் உணர்வு கொண்டு இன்னொரு உடலுக்குள் நாம் புக நேருகின்றது. இந்த வேதனையால் உடல் நைந்து அந்த வேதனை கொண்ட எண்ணங்கள் குறைந்து வேதனை என்ற உணர்ச்சியின் வேகம் பட்ட உணர்வின் தொடர்கள் நாம் இன்னொரு உடலுக்குள் போனாலும் அந்த மனித உடலுக்குள் சேர்னாலும் அந்த மனிதனுக்கு நம் உடலில் வந்த நோயை தான் உருவாக்க முடியுமே தவிர அதில் உருவாக்கும் உணர்வின் தன்மை சுவாசித்து அதை எந்த ஒரு விஷச்செடி எவ்வாறு தனக்குள் அந்த நஞ்சின் தன்மை கவர்ந்து செடியின் வளர்கின்றதோ இதை போல இந்த உடலிலே பெற்ற உணர்வின் நஞ்சான உணர்வுகள் இன்னொரு உடலுக்குள் சென்றாலும் அந்த நஞ்சின் உணர்வை நமக்குள் அதிகரிக்க நிலை ஏற்படுகின்றது. எந்த உடலுக்குள் சென்றோமோ அங்கேயும் நஞ்சியை விளை வைத்து அந்த உடலையும் வீழ்த்ததான் முடியுமே தவிர அங்கே நாம் மனிதனாகவும் பிறக்க முடியாது. மனித உருவரும் நிலையும் அற்று போய்விடுகின்றது. இதை போன்ற மனித உரு இன்னொரு உடலுக்குள் சென்று அற்றுவிட்டால் அடுத்த பிறவியின் தன்மையை மனிதனை இல்லாத நிலைகள் கொண்டு உயிரினங்களிலே ஒவ்வொரு உடல்களையும் நஞ்சின் ஆற்றல் தக்கவாறு நாம் இந்த மனித உடலில் எத்தகைய நஞ்சை அதிகமாக வளர்த்து கொண்டோமோ புழுவிலிருந்து சிறு கொசுவானாலும் அதனுடைய நஞ்சின் தன்மை எறும்பு நாம் கடித்தால் எவ்வளவு வேதனைப்படுகின்றது, கொசு கடித்து விட்டால் நம் உடலை எவ்வளவு அரிப்பு ஏற்படுகின்றது. இதை போல சில கொசுண்டை ஒரு ஈ நம்ம கடித்து விட்டால் எவ்வளவு வேதனை ஆகின்றது. ஆக ஒரு மாற்றுக்கு தன் உணர்வின் தன்மை நஞ்சின் தன்மை கொண்டு வலு எவ்வாறு உருவாகின்றதோ இதை போல நஞ்சின் தன்மை தன் உடலாக்கும் நிலைகள் கொண்டு தனக்கு பாதுகாப்பான நிலைகளாக மாறுகின்றது. ஆக இன்று நாம் நஞ்சை நீக்கினால் நம்மளுக்கு பாதுகாப்பு, நஞ்சினை அதிகரித்து விட்டால் இந்த உடலுக்கு பாதுகாப்பற்ற நிலையாகி ஆக அதே சமயம் நஞ்சின் நிலைகள் அதிகரித்த பின் நஞ்சை தனக்கு உறுதுணையாக இருந்து மற்றதை தன் உடலை காத்திடும் நஞ்சின் நிலையாக மாற்றி விடுகின்றது. ஆகவே இதனின்று நாம் காத்திடும் நிலையாக தான் அருள் மகரிஷிகள் தன் வாழ்க்கையில் இத்தகைய நஞ்சை வென்று உணர்வை உயிர் ஒளிய உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமானவர்கள். வைரம் எவ்வாறு நஞ்சினை உள்ளடக்கி ஒளியின் சிகரமாக இருக்கின்றதோ இதை போன்ற மகரிஷிகள் தன் உயிரின் நிலைகள் கொண்டு தன் வாழ்க்கையில் வந்த நஞ்சினை ஒழிக்கிடும் ஆற்றல் மிக்க சக்தியினை தனக்குள் எடுத்து பொருள் அறிந்திடும் நிலையும் இருள் நீக்கிடும் நிலையும் தனக்குள் மகிழ்ந்திடும் ஆற்றல் மிக்க ஒளியின் சிகரமாக உணர்வினை மாற்றி அமைத்து உயிருடன் ஒன்றிய நிலைகள் கொண்டு நிலை கொண்டு இன்றும் விண்வெளிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மகரிஷிகள் சப்தரிஷி மண்டலங்களாக. அதனின்று வெளிப்படும் உணர்வின் ஆற்றல் நம் பூமியிலே படர்ந்து கொண்டிருப்பதை அந்த ஞானிகள் உணர்த்திய உணர்வின் அருள் வழியில் உபதேசித்தருளி உங்களுக்குள் ஆள் பதிவு செய்து ஆழ தந்த அருள் ஞானி உணர்வின் சத்தை பெறும் வித்தாக உங்களுக்குள் எண்ணங்களை பதிவு செய்து நினைவின் ஆற்றலை விண்ணை நோக்கி பருகும் தகுதியாக ஏற்படுத்தும் நிலைதான் கூட்டு தியானம். ஆகவே இதை செம்மையாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் வரும் தீமைகளை வேடிக்கையாக பார்த்தாலும், ஒருவர் இரக்க உணர்வுடன் இருப்போர் இரக்கத்துடன் நாம் உற்று பார்த்தாலும், பிறர் படும் கஷ்டங்களை நமக்குள் சொன்னாலும், பிறர் கஷ்டப்படுவதை உற்று நோக்கி இரக்கத்துடன் நாம் உதவி செய்தாலும் நம்மை அறியாமலே நமக்குள் உட்புகுந்து விடுகிறது இத்தகைய தீய விலைகள். இதை போன்ற நிலைகளை நாம் ஒரு பொருளை உற்பத்தி செய்யும் போது ஒரு நஞ்சான பொருளை எடுத்து நாம் விவசாயம் செய்ய நாம் விவசாயத்தால் தொழித்துவிட்டு செடியை பாதுகாக்கின்றோம். அதே சமயம் செடியை பாதுகாக்க நம் கைகள் அங்கங்களில் நான் படரச் செய்து அதை காத்தோம். ஆனாலும் நம் கைகளிலே பட்ட அந்த நஞ்சினை நாம் கழுவாது அடுத்து உணவாக உட்கொண்டால் அந்த நஞ்சே நம்மை மாய்த்துவிடும். ஆக எந்த நஞ்சை பாய்ச்சி அந்த செடியை காக்க நாம் எண்ணினோமோ, ஆனால் எண்ணியபடி நஞ்சினை பாய்ச்சி விடுகின்றோம், ஆனால் செடியை காத்து விடுகின்றோம். நஞ்சை பாய்ச்சி உணர்வுகள் நம் கைகளிலே நம் உடல்களிலே பட்ட நிலைகளை நீக்கவில்லை என்றால் நமக்குள் கொடும் நோயாக மாறிவிடுகின்றது. அல்லது நம்முடைய நம்முடைய நஞ்சின் தன்மை பாய்ந்து நம்முடைய செயலவே இழக்கச் செய்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள வேண்டும் என்றால் இதை போல கூட்டு தியானத்தில் கொடுக்கும் அருள் ஆற்றல் மிக்க இச்சக்தியை நீங்கள் உங்களுக்குள் ஆழமாக இந்த வித்தாக ஊன்றிய இந்த துணை கொண்டு இங்கே தபோவனம் வந்தாலும் சரி, இதை போல அமர்ந்து மகர்ஷிகளின் அருள் சக்தியை பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த உணர்வுகள் அனைத்தும் என் உடலிலே படர வேண்டும் என்ற ஏக்கத்தால் தன் உடலுக்குள் பெற வேண்டும் என்று தியானம் பெற வேண்டும். அதே சமயம் மகரிஷினால் சக்தி எங்கள் குடும்பம் முழுதும் படர வேண்டும். எங்கள் குடும்பத்தில் உள்ளோர் அனைவருமே மகரிஷினால் சக்தி பெற வேண்டும். குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் மகரிஷா இருந்து வசிஷ்டா இருந்தது போல ஒற்றுமையாக அவர்கள் வாழ்ந்தது போல எங்களுக்குள் ஒற்றுமையாக வளர வேண்டும். எங்கள் குடும்பத்தில் உள்ளோர் மனபலம் மனவளம் பெற வேண்டும், தொழில்வளம் பெற வேண்டும். நாங்கள் பார்ப்பதெல்லாம் நலம் பெற வேண்டும், எங்களை பார்ப்பதெல்லாம் நலம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தால் இதை எண்ணி இதுதான் தியானம் என்பது. தீமையை எண்ணாது, தீமை நமக்குள் வராது. நம் குடும்பத்தை மீண்டும் மீண்டும் உயர்ந்த நிலைக்கு நாம் எண்ணி இந்த உணர்வலை நாம் பரப்பப்படும் போதுதான் நமக்குள் தீமையை அணங்காது.
நமக்கு உயர்ந்த சக்தியை பெற முடியும். ஓர் விஷச்செடியின் சத்தான நிலைகள் தன் அருகிலே இருக்கும் ரோஜாப்பு நிலையில் மனத்தால் ரோஜாப்பு தன் மனத்தின் வலிமை கொண்டு ஒரு விஷச்செடியின் மனத்தை தனக்குள் அருகாது தடுத்து நிறுத்தி விடுகின்றது. இதை போலதான் அருண் ஞானிகள் தீமையை தனக்குள் அணுக விடாது நற்மனத்தின் மகிழ்ச்சி நிலைகள் உணர்வாக ஒளிகளாக ஒளியாக மாற்றிக்கொண்டு இன்று விண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அவரின் உணர்வுகள் நம்முன் படர்ந்திருப்பதை நீங்கள் அடிக்கடி கவர்ந்து உங்கள் உடலுக்குள் சக்தி வாய்ந்த மனங்களாக மாற்றி அந்த மனத்தின் உணர்வின் செயலாக எண்ணங்களாக இயக்கி நாம் நற்செயலும் நம் சொல்லின் தன்மை கேட்போரும் மகிழ்ச்சி உண்டாக்கி நாம் எடுத்த உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் மகிழ்ச்சி ஏற்படச் செய்வதும் இத்தகைய நிலைகளை நாம் உருவாக்க உருவாக்க தீமைகள் என்ற சொல்லை கண்ணுற்று பார்த்தாலும் ரிமோட் கண்ட்ரோல் போல தீமைகள் நம்மை அணுகாது அறிந்திடும் ஆற்றலாக தான் பயன்படும். தீமைகள் நமக்குள் சேராது தடுத்திடும் ஆற்றல் பெருக முடியும். ஆகவே உங்களை நம்புங்கள். இதை போன்ற கூட்டு தியானம் இருந்தவர்கள் இங்கே அமர்ந்தாலும் சாமியிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்று இருப்பதற்கு பதில் உங்களுக்குள் அந்த நல்ல சக்திகள் கிடைக்க வேண்டும். சதா நான் தியானிக்கும் நிலையும் நீ உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆழ பதிய செய்த இந்த உணர்வின் உபதேச உணர்வுகள் உங்களுக்குள் ஆழ்வித்த ஆழ ஆழமாக பதிந்து அருஞானின் ஆற்றல் மிக்க சக்தி பெறும் தகுதியை ஏற்படுத்திய இந்த நிலையில் நீங்கள் அடிக்கடி இதனின் வலுவின் துணை கொண்டு உங்களுக்கு முன் படர்ந்து கொண்டே இருக்கும் அருள் மகரிஷியின் உணர்வின் ஆற்றலை நீங்கள் எப்போதும் நினைக்கும் ஆற்றல் நினைக்கும் போது அதை பருகும் நிலையும் அது பெறும் நிலையும் உங்களுக்குள் ஆற்றல் மிக்க சக்தியாக வளர்த்து தீமைகள் அகற்றும் நிலையாக வளரச் செய்வதே இத்தியான மண்டபம். இதே போல இங்கே உங்களுக்குள் அந்த எண்ணங்களை திரும்ப திரும்ப ஒரு வித்தினை ஊண்டிவிட்டால் அது எவ்வாறு அது தனது உணர்வின் வலுகொண்டு அந்த செடியின் சக்தி வளர்கின்றதோ, ஒருவர் உங்களை ஏசிவிட்டால் அவர்களை திரும்ப திரும்ப எண்ணும் போது கொதிப்பும் கோபமும் எழுந்து உங்கள் நல்ல காரியங்களை செயல்படுத்தாது அந்த கொதிப்பின் தன்மை கொண்டு உங்களுக்குள் நோயாக விளைகின்றதோ, இதை போல நோயை நீக்கி அருஞான உணர்வுகளை உங்களுக்குள் வித்தாக பதிவு செய்து எத்தகைய நிலைகள் உங்களுக்குள் துன்பங்கள் ஏற்படினும் நோய்கள் வந்திடனும் இதை போல உங்கள் எண்ணத்தால் மகரிஷிகளின் அருள் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என்னை அறியாத தீமைகள் நீங்க வேண்டும் என்ற இந்த எண்ணமும், இதே போல குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட மகரிஷிகளின் அருள்சக்தி எங்கள் வீடு முழுதும் படர வேண்டும், எங்கள் குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் மகரிஷியின் அருள்சக்தி பெற வேண்டும், எங்கள் குடும்பத்தில் உள்ளோர் மனபலம் மனவளம் பெற வேண்டும், எங்கள் குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் வசிஷ்டர் மருந்தது போல ஆற்றல் மிக்க சக்திகள் பெற்று சகோ எங்களுக்குள் ஒற்றுமையாக வாழ்ந்திடும் நிலைகள் வேண்டும். ஆக இதை போல எங்கள் தொழில் வளம் பெருக வேண்டும், எங்கள் வாழ்க்கையாளர் நலம் பெற வேண்டும், எங்கள் விவசாய நிலங்கள் நல்ல நிலைகள் விளைந்திட வேண்டும், எங்கள் விவசாய நிலங்களில் வேலை செய்யும் அனைவரும் மனபலத்துடன் இருக்க வேண்டும். அவர்கள் இடும் பயிர்கள் செய்யும் இத்தொழிலால் அது மன வலு கொண்டு வன அந்த உணர்வின் தன்மை கொண்டு தாவர இனங்களும் மன வலுவுடன் அந்த உணர்வின் வலுவுடன் அது வளர வேண்டும். அதில் விளைந்த உணர்வுகள் உணவாக உட்கொள்ளும். அதை பயன்படுத்தும் அனைவரும் அந்த மன வளத்துடன் உடல் நலத்துடன் அவர்கள் குடும்ப நலத்துடன் இருக்க வேண்டும் என்ற இந்த உணர்வுகள் எப்படி நீங்கள் எடுக்கின்றனரோ இந்த உணர்வின் தன்மையை ஒவ்வொரு நொடியிலையும் அந்த அருளாற்றல் மிக்க மகிழ்ச்சியின் அருசக்தியை உங்களுக்குள் பற்றுடன் பற்று கொள்ளி பற்று கொள்ளுகின்றீர்கள். அதே மாதிரி இந்த புவியில் ஏற்படும் தீமைகளுடைய நிலைகளை பற்றற்றதாக உங்க வாழ்க்கையை மகிழ்ந்திடும் செயலாக அது வாழ்ந்திட இது உதவுகின்றது. ஆகவே இங்கு வரும் தியான அலி மன்னர்கள் இதை போல வீட்டிலும் சரி, எத்தகைய சிரமங்கள் நேரினும் சரி, இதை போல நிலைகள் உங்க உட்புகாது. அந்த நினைவாற்றல் தீமையான உணர்வுகளை செயல்படுத்தும் தீமை உணர்வு உங்களுக்குள் வராது தடுக்க, கண்டுணர்ந்த தீமைகளை கண்டு கண் கொண்டு பார்த்து அறிந்திட்ட நிலைகள் அந்த தீமையான உணர்வு நமக்குள் வளராது தொடக்க இதை போல ஆத்ம சித்தி செய்த வேண்டும். இதற்கு முன் நிலைகள் நமக்குள் விளைந்த இந்த தீமைகளை விளைவிக்கும் நோய்களை அகற்ற அந்த மகிழ்ச்சிகளின் அரிசக்தியை நான் பெற வேண்டும் என்ற உங்க உணர்வை உங்க உடலுக்குள் செலுத்தி இதை போன்ற நிலைகளிலிருந்து உங்களை மீட்டிட வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.